அனைவருக்கும் வணக்கம். நான் அன்பு அஞ்சல் அன்பழகன் பேசுகிறேன். அன்பு அஞ்சலை பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து விருப்பம் தெரிவித்து ஆதரவு கொடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிகழ்வு நடக்கும் போதுதான் நமக்கு வந்து இன்னொரு நினைவு, அந்த நிகழ்வு பற்றிய சிந்தனைகள், முன்னாடி என்ன நடந்தது போது வருதுங்கிற சிந்தனைகள்லாம் நமக்கு வந்து வரும். அப்ப வந்து வரும்போது சில உண்மைகளை வந்து பேச வேண்டியதான் இருக்கும். உண்மைகளை வந்து மறைச்சிட்டு பேச முடியாது. வரலாறு எழுதப்படும் போது எல்லா எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனுடைய வரலாறு எழுதணும்னா அவங்களே வேணா அவங்க வரலாறு எழுதிக்கிட்டா நல்லதை மட்டும் எழுதிட்டு கெட்டதை வந்து மறைச்சிட்டு போயிடலாம். ஆனா கலைஞர் வந்து கலைஞர் என்ற மாமனிதர் வந்து அப்படி வந்து வரலாறு வந்து எழுதல. கலைஞர் வந்து இந்த நெஞ்சுக்கு நீதியில நடந்தது அவர் வாழ்க்கை வரலாறுன்னு பேரை தவிர இந்திய அளவுல நடந்தது, உலக அளவுல நடந்தது, தமிழ்நாட்டு அளவுல நடந்தது எல்லாத்தையுமே வந்து உள்ளது உள்ளபடி எப்பப்ப என்னென்ன நடந்ததுன்னு எழுதியிருக்காரு. வரலாறுன்னா அப்படிதான் எழுதணும், அதுதான் வரலாறா நிலைக்க முடியும். எம்ஜிஆர் அவர்கள் வளர்ந்து வந்தாரு, போன காணொலியில பார்த்த வளர்ந்து வந்தாரு. அவர் வளர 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 அவர் புகழ் கூட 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 எல்லாத்துக்குமே வந்து ரெண்டு பக்கம் இருக்குன்னு சொன்னா அது மாதிரி எம்ஜிஆருடைய மறுபக்கத்தை பத்தி நம்ம வந்து இப்ப பேச தேவையில்லை. அது வந்து நமக்கு தேவையில்லாத இந்த இதுக்கு தேவையில்லாதது. எம்ஜிஆர் வந்து ஏன் வந்து கட்சியை விட்டு பிரிஞ்சாரு? என்ன திமுக வந்து ஊழல் பண்ணிச்சு, லஞ்சம் வாங்குச்சு அப்படின்னு பிரிஞ்சாரு. எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை வந்து மந்திரி பதவியை கேட்டார். கலைஞர் என்ன சொன்னார் அதுக்கு? மந்திரி பதவி ரைட்டு, நீங்க நிறுத்திட்டு நடிப்பை நிறுத்திட்டு வாங்க, மந்திரி பதவி எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னார். இதெல்லாம் வந்து அப்ப வந்து அடிப்பட்டது. இன்னும் ஒண்ணு, ஜெயலலிதாவை வந்து அவர் ஜெயலலிதாவுக்கும் அரசியல்ல வந்து முன்னுரிமை வேணும்னு அவர் கேட்டார். அதுக்கு வந்து தலை கலைஞர் வந்து வந்து இசைவு தெரிவிக்கல, இசைவு தெரிவிக்கல, அதை கலைஞர் வந்து விரும்பல. இது எல்லாருமே ஒரு அரசியல் தலைவருக்கு உள்ள பண்பு தான் இது. ஏன் நான் அதை பண்புன்னு சொல்றேன்னா, எம்ஜிஆர் வந்து எந்த நடிகனை வந்து வளர விட்டாரு? அவர் அவர் நடிகரா இருக்கும் போது பெரிய நடிகரா வந்த பிற்பாடு ஏதாவது எம்ஜிஆரை வந்து எதிர்த்து எவனாவது வந்து ஒரு படத்துல நடிச்சிட முடியுமா? வாழ்ந்து வாழ் சினிமா உலகத்துல வந்து நிலைச்சு நின்ற முடியுமா? வாழ்ந்துட முடியுமா? அவ்வளவுதெல்லாம் வந்து ஏன் எம்ஜிஆர் பண்ணாரு? அதே தான் கலைஞர் பண்ணாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? எம்ஜிஆர் பண்ணா அது நல்லது, கலைஞர் பண்ணா தப்பா? எவ்வளவு பேர் வந்து வாழ்க்கையை வந்து இழந்திருக்காங்க எம்ஜிஆர்ல, எம்ஜிஆர்ல திரைத்துறையில எவ்வளவு பேர் வாழ்க்கையை இழந்திருப்பாங்க. பல பேர் எம்ஜிஆர் வாழ வச்சாதுங்கிற உண்மை. அவர் துறை சாராதவங்கள வாழ வாழ வச்சார். எம்ஜிஆர் வந்து வள்ளல் வள்ளல் வள்ளல்ங்கிறாங்க. நம்ம அதுல மாற்று கருத்துலாம் இல்ல, வள்ளல் தான். ஏன் அந்த வள்ளலுங்கிற வந்து பேரை தக்க வச்சுக்கிட்டார்? அந்த பேரை தக்க வச்சுக்கிட்டு தான் தன் புகழ் நிலைக்கும் அப்படிங்கிறது. அதாவது இந்த போதைகள் இருக்குல்ல, போதையில வந்து பல போதை இருக்கு. மது போதை, மாதர் போதை, சிட்டு சூது சூது போதை, இது மாதிரி இருக்கு. இது எல்லாத்த விட வந்து இந்த அரசியல் போதை இருக்குல்ல, அந்த அரசியல் போதையில தான் அந்த புகழுங்கிறது வந்து சேரும். புகழ் வரும்போது அந்த பதவிங்கிறது சேரும். அந்த பதவி போதை இருக்குல்ல, அந்த பதவி போதை வந்து யாரையும் விட்டுட்டு தேடாது. ஒரு முறை அந்த இடத்துல போய் குந்திட்டாங்கன்னா அதை வந்து அடையறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க, எல்லாத்துக்கும் தயாரா இருப்பாங்க. அப்படிதான் அந்த புகழ் போதை, பதவி போதை. அந்த போதைக்கு ஆட்படாத அரசியல் உள்ளவன், அந்த போதைக்கு உட்படாத மனிதர்களை யாரும் இல்லை. அந்த போதையில எம்ஜிஆர் வந்து சேர்ந்தார். அந்த அரசியலுக்காக பதவிக்காக சில காரியங்களை பண்ணார் அவர். இதை யாரு மறுக்க முடியுமா? அதை நல்லா வந்து விவரம் தெரிஞ்சவங்க, அந்த காலத்துல உள்ளவங்க. எம்ஜிஆர் எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் வந்து எம்ஜிஆரால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சினிமா துறையை அவர் கைக்குள்ள, சினிமா துறையை கைக்குள்ள. இவனை வந்து இவனை நடிக்க சொல்லக்கூடாதுன்னா நடிக்க சொல்லக்கூடாது. இப்ப மாதிரி இல்ல, இப்ப இப்ப மாதிரி நிலைமை அப்ப கிடையாது. நடிகர் சொல்றதுதான். எம்ஜிஆர் கால் சீட்டு கொடு, அவனுக்கு சேர்த்துக்காதுன்னா சேர்த்துக்காத, இவனுக்கு இது கொடு, இவனுக்கு வந்து வாய்ப்பு கொடுன்னா வாய்ப்பு கொடு, இந்த இந்த நடிகைக்கு வாய்ப்பு கொடுக்காதுன்னா வாய்ப்பு கொடுக்காத. ஏன்னு கேட்டா இவர் வந்து இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேன்டுவாரு. அங்க ஒருத்தர் அந்த படத்துக்கு போற கதை எழுதுறவன் வந்து கதை எழுதக்கூடாது பாரு, படம் இயக்குறவங்களை வந்து அந்த நீ அந்த படத்தை இயக்க சொல்லாத பாரு, இது மாதிரி இசை அமைக்கிறவங்க அந்த படத்துக்கு நீ இசை அமைக்க கூடாது சொல்லுவாரு. இது மாதிரி வந்து பல இடையூறுகளை வந்து நேரடியாக செய்யறது கிடையாது, மறைமுகம் செய்து அந்த துறையை விட்டே அப்புறப்படுத்திடுவார். அதெல்லாம் வந்து எம்ஜிஆர் வந்து இது இதெல்லாம் செய்தது நல்ல குணமா கெட்ட குணமா நீங்களே முடிவு பண்ணீங்க. அது மாதிரிலாம் தான் வந்து வந்தார் எம்ஜிஆர். தன்னுடைய பதவியை வந்து இருப்ப தக்க வச்சுக்கிறதுக்காக எம்ஜிஆர் வந்து பல காரியங்களை வந்து செய்திருக்காரு. அதே போலதான் தன்னுடைய நல்ல பேரை பொதுமக்கள்கிட்ட தக்க வச்சுக்கிறதா எம்ஜிஆர் வந்து இந்த எழுபத்தி ரெண்டுல திமுகவுல வந்து அதிமுகவுக்கு பிரிச்சு கொண்டு போனார். இதுக்கு ஒரு பல பின்னணி உண்டு. பல பின்னணினா டெல்லியோட பின்னணி வந்து ரொம்ப ரொம்ப இதுல வந்து முக்கியமானது. டெல்லியோட இடம் தான் இதுல வந்து ரொம்ப முக்கியமானது. டெல்லியோட தூண்டுதல்ல, இந்திரா காந்தியோட தூண்டு தூண்டுதல்ல தான் இவர் வந்து கட்சியை வந்து உடைச்சி வெளியில போனார். அவங்க காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸுக்காரங்க நினைச்சது வேற. எம்ஜிஆர் வந்து நம்ம வந்து பெரிய ஆழ விருட்சமா வந்து திமுக வளர்ந்துட்டு இருக்கு. நூத்தி எண்பத்தி நாலு இடம் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் கழகம் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல நூத்தி எண்பத்தி நாலு இடத்துல வந்து வெற்றி பெற்றுச்சு. இதை யாருமே வந்து இது வரைக்கும் நம்ம முறியடிக்கல. எம்ஜிஆர் ஏதாவது எம்ஜிஆர் முறியடிக்க முடிஞ்சுதா அந்த நூத்தி எண்பத்தி நாலால? எம்ஜிஆர் தான் வந்து அசைக்க முடியாத சக்திங்கிறாங்கல்ல. எம்ஜிஆர் அந்த நூத்தி எண்பத்தி நாலு வந்து அச்சீவ் பண்ண வேண்டியதுதானே, ஏன் செய்ய முடியல? திமுகவே வாழ்ந்தது எம்ஜிஆரால வாழ்ந்த மாதிரின்னு ரொம்ப பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க.
அதே எம்ஜிஆருக்கு வந்து கால நேரங்கள் ஒத்துழைச்சுது, சரிங்களா? கால நேரங்கள் ஒத்துழைச்சுது, அதை நான் சொல்றேன். அது மாதிரி அப்ப வந்து போனாரு, காங்கிரஸ்ல சேர்ந்துருவாருன்னு நினைச்சிட்டு தான் வந்து எம்ஜிஆர் வந்து கட்சியை உடைச்சாங்க, திமுக உடைச்சாங்க. ஆனா எம்ஜிஆர் வந்து சுதாரிச்சுக்கிட்டாரு. அதுக்கு நன்றி சொன்னல, கட்சியில சேரும் போதே வந்து இந்த கட்சி தான் வளரும்னு நினைச்சு சேர்ந்தவருக்கு காங்கிரஸ்ல போய் சேர்ந்தா என்ன ஆகும்னு வந்து தெரியும்ல. அவருக்கு தெரியலனா கூட கூட அந்த நண்பர்கள், அவர் கூட எம்ஜிஆர் மட்டும் தனியாக போனாரு. எவ்வளவு பேர் தலைவர்கள் அவர் கூட போனாங்க, தலைவர் எவ்வளவு பேர் போனாங்க. அவங்கெல்லாம் வந்து யோசனை சொல்லாம இருந்தாங்க. எல்லாரும் யோசனை சொல்லி தான் அவர் காங்கிரஸ் தரம் தனித்த இயக்கமா வந்து ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சதும் வந்து அவர் வந்து உடனே அப்படியே திராவிட கொள்கையை முழுசா ஏத்துக்கிட்டு பெரியார் பெரியார் கொள்கையை முழுசா ஏத்துக்கிட்டு ஆட்சி செய்யல. சில இடத்தெல்லாம் செய்ய ஆரம்பிச்சார் அவரு. ஆரம்பிச்சோன்னா மக்கள் வந்து புறக்கணிச்சாங்க. மக்கள் இந்த எழுபத்தி ஏழுல வந்து ஏன் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார், அதே வந்து மிகப்பெரிய வந்து கேள்வி. என்ன கேட்டா அவசர நிலையில வட மாநிலம் முழுச்சு முழு முழுவதும் இந்திரா காந்தி அம்மையார் தோத்துட்டாங்க. தமிழ்நாட்டு தென் மாநிலம் மட்டும் ஜெயிக்கிறாங்க. ஏன் தென் மாநிலத்தை ஜெயிச்சாங்கன்னா, இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கலைஞர் ஆட்சி இருந்துச்சு. இங்க மிசாவுடைய கொடுமைகள் வந்து இங்க யாருக்கும் தெரியல, அதை யாரும் நேரடியாக அனுபவிக்கல. இங்க தமிழ்நாட்டுல மிசா கொடுமை யாரும் முழுசா அனுபவிக்கல, அதனால அதோட தெரியல. அரசாங்க அலுவலகம்லாம் சரியா செயல்பட்டுச்சு, அதெல்லாம் வந்து விலைவாசி எல்லாம் கட்டுக்குள்ள இருந்தது, பஸ் போக்குவரத்துலாம் சரியா நடந்துச்சு. இது மாதிரி எல்லாமே அது அது சரியா நடக்கும்போது ஓஹோ இது வந்து மிசான்னா ஒரு நல்ல சட்டம் போல இருக்கு அப்படின்னு ஜனநாயகத்தை யாரும் பார்க்கல. ஜனநாயகத்தை பார்க்காம தான் மிசாவை வந்து ஆதரிச்சு, இந்திராவை ஆதரிச்சு, எம்ஜிஆர் ஆதரிச்சு வந்து ஓட்டு போட்டாங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஓட்டு போட்டிருப்பாங்களா? நிச்சயமா எம்ஜிஆர் வந்து ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க, சரிங்களா? அந்த சூழ்நிலைகள் எம்ஜிஆருக்கு ஒத்துழைச்சது. அடுத்தது ஒரு தடவை வந்து எம்ஜிஆர் வந்து வெற்றி பெற்றார். நாடாளுமன்ற இந்த வகுப்பாதி அந்த இதுல இடஒதுக்கீடு பிரச்சனையில வந்து அந்த இதை கொண்டு உச்சவரம்பு கொண்டு வந்தாரு. அந்த உச்சவரம்புக்கு பிற்பாடு வந்து அதை படுதோல்வி அடைந்தார் எம்ஜிஆர் நாடாளுமன்ற தேர்தலில். நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சோன்னா அப்படியே வந்து காங்கிரஸ் கட்சி வந்து காங்கிரஸ் இது மாதிரி தான் நிறைய தவறுகளை வந்து பண்ணும். அது சொன்னா காங்கிரஸ்காரங்களோட கோபம் வரும். திமுக உடைச்சி அண்ணா திமுக கொண்டு வந்தாங்க, இன்னுமே திமுக கொண்டு வந்தோன்னா அவரு அதாவது எம்ஜிஆர் வந்து நிலை நிலைப்பாடு நிலை நிலையான நிலைப்பாடு இல்லாதவர். காங்கிரஸ்ல கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைச்சாரு. ஆட்சி அமைச்சிட்டு அடுத்தது வந்து படுதோல்வி, காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைஞ்ச உடனே தஞ்சாவூர் இடைத்தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் தமிழ்நாட்டில் நிக்கணும்னு ஒரு ஆசை அவங்களுக்கு. ஏன்னா எல்லா மாநிலத்தை விட தமிழ் தமிழ்நாடு மக்கள் வந்து காங்கிரஸ் மேலேயும் நேரு குடும்பத்து மேலேயும் ஒரு அபிவிருத்தமான நம்பிக்கை உள்ளவர்கள், பற்றுதல் உள்ளவர்கள், பாசம் உள்ளவர்கள். அதனால நம்ம தஞ்சாவூர் நின்னோம்னா நிச்சயமா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர்ல நிக்கிறோன்னு சொன்னாங்க. எம்ஜிஆர் நிக்க சொல்லிட்டாரு. நிக்க சொன்னோம்னா மத்திய அரசு அது வந்து கூட்டு கடுமையா மிரட்டிட்டாங்க. மிரட்டின உடனே இவர் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு பயந்துகிட்டு, மொரார்ஜி தேசாய்க்கு பயந்துகிட்டு நீங்க வந்து இங்க நீங்க வந்து நின்னீங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், நீங்க தஞ்சாவூர்ல நிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு எம்ஜிஆர். சொன்ன எம்ஜிஆர் வந்து அந்த அம்மையார்ட்ட சொல்லிட்டாங்க. இந்த அம்மையார் அப்பதான் உண்மை என்ன பொய் என்னங்கிறத வந்து யாரு ஒரே ஒருத்தர் சோதனை வரும்போதுதான் யாரு நல்லவங்க, நம்ம நம்ம கூட இருக்க நண்பர்களே நமக்கு ஒரு சோதனை வரும்போதுதான் யாரு நல்லவங்க யாரு உண்மையான நம்ம நண்பன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து கலைஞர் தான் இந்திரா காந்தி அம்மையாருக்கு வந்து நண்பராக இருந்தார். அவர் திட்டங்கள் வந்து பல சட்டங்களை சீர்திருத்தங்களை கொண்டு வர்றதுக்கு, வங்கி தேசியமயமாக்குறது இருந்து மன்னர் மானிய ஒழிப்புல இருந்து பல சீர்திருத்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கலைஞர் தான் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தார். அது கலைஞரை வளர விடக்கூடாது, திமுக வளரக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்திரா காந்தி அம்மையார் வந்து எம்ஜிஆர் வந்து பிரிச்சு கொண்டு போனாங்க. எம்ஜிஆர் நட்பாக்கிட்டாங்க. அதே நட்பான எம்ஜிஆர் திரும்பி வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு வந்து இணையா எனக்கு இணக்கமா இல்லை, மத்திய அரசாங்கத்தை காரணம் காட்டி இவர் விலக ஆரம்பிச்சாரு. அப்பதான் வந்து தஞ்சாவூர் தேர்தலில் வந்து நிக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே கர்நாடக மாநிலத்தில் சிக்மகளூர் தேர்தலில் தொகுதி நினைக்கிறேன், அங்க போய் நின்று வெற்றி பெற்று அவங்க நாடாளுமன்றத்துக்கு போனாங்க. இதெல்லாம் வந்து வரலாறு. திரும்பி திராவிட முன்னேற்றத்துல கூட்டு சேர்ந்தாங்க. கூட்டு சேர்ந்தோன்னா சும்மா சேர்ந்தாங்க. கடற்கரை, சென்னை கடற்கரையில மிக பிரம்மாண்டமான கூட்டம், கூட்டத்தை போட்டு நேரடியா மன்னிப்பு கேட்டாங்க. இந்திரா காந்தி அம்மையார் மன்னிப்பு, மனமாற எவ்வளவு பெரிய குடும்பத்துல வந்தவங்க, பிரதமர் தொடர்ந்து பிரதமரா இருந்தவங்க மன்னிப்பு கேட்டாங்க வந்து. அதுக்கப்புறம் தான் கூட்டணி சேர்ந்து நாடாளுமன்றத்துல அதிக இடங்களை வந்து பிடிச்சது திமுக காங்கிரஸ் கூட்டணி பிடிச்சது. முப்பத்தி எட்டு இடம், பாண்டிச்சேரி உட்பட்டு முப்பத்தி எட்டாம் நினைக்கிறேன், ரெண்டே ரெண்டு இடம் அந்த எம்ஜிஆர் கூட்டணி வெற்றி பெற முடிஞ்சது. அப்புறம் வந்து அதோட அவரை விட்டுருந்தாங்கன்னா எம்ஜிஆர் அப்பயே வந்து ஃபெயிலியர் ஆயிருப்பார். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, ஆட்சியை வந்து இவரு கலைஞர் கலைக்க சொன்னாருன்னு சொல்றாங்க, அது எப்படின்னு நமக்கு தெரியல, அதை பத்தி தெரியல. ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சோன்ன அந்த எம்ஜிஆர் மேல ஒரு அனுதாபம், மக்களுக்கு ஒரு அனுதாபம் வந்துச்சு. அந்த அனுதாபத்தின் மேலதான் அவர் வந்து வேற ஒண்ணுமே பிரச்சாரம் பண்ணல. எம்ஜிஆர் போயிட்டு என்னை எதற்காக கலைச்சாங்க, நான் என்ன தவறு செய்தேன், ஏன் ஆட்சியை கலைக்க வேண்டும் அப்படின்னு தான் வந்து போய் பிரச்சாரம் பண்ணாரு. அதனாலதான் திமுக திரும்பி வந்து ஏன் இது எம்ஜிஆர்ல வந்து வெற்றி பெற முடிஞ்சது. இல்லைன்னா எம்ஜிஆர் வந்து அந்த தேர்தலே வந்து தோத்து போயிருப்பார், ஜெயிச்சிருக்க முடியாது. அந்த அப்படியே சட்டசபை நடக்க விட்டு திருப்பி தேர்தல் நடந்தா எம்ஜிஆர் நிச்சயமா தோத்திருப்பார். அப்புறம் அதுல ஜெயிச்சார், அதுல ஜெயிச்சு அதுல போச்சா. அடுத்தது வந்து தேர்தல், அடுத்த தேர்தல்ல அவருக்கு சாதக, சில பேருக்கு சூழ்நிலைகள் வந்து சாதகமா அமையும். அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தல்ல எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாம புருக்லின் மருத்துவமனையில மருத்துவம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் தேர்தல் நடந்துச்சு. அப்ப இந்திரா காந்தி அம்மையார் சுட்டு கொல்லப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். அப்ப காங்கிரசும் அதிமுகவும் கூட்டணியில இருந்த காரணத்தினால்தான் திரும்பி வந்து எம்ஜிஆர் வந்து வெற்றி பெற முடிஞ்சது அப்படிங்கிறது மறுக்க முடியாத வந்து உண்மை. பெரிய மாபெரும் பிரம்மாண்ட வெற்றி பெற்றுச்சு காங்கிரஸ் கட்சி, பிரம்மாண்டமா வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சது. வரலாறுல இல்லாத அளவுக்கு இடங்கள் பிடிச்சி இந்த அனுதாபம் இந்திரா காந்தி அம்மா இறந்த அனுதாபத்துல. அப்பதான் சேர்ந்து அதோட சேர்ந்துதான் எம்ஜிஆர் வந்து ஆட்சியை பிடிச்சாரு அப்படி ஆட்சி அப்படிங்கிறதும் வந்து வரலாறு. இன்னும் சொல்லிருக்காங்க தொடர்ந்து எம்ஜிஆர் தோல்வியே சந்திச்சது இல்லைன்னு. இது உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. எம்ஜிஆர் ஒரே ஒரு பதி பதி பன்னெண்டு வருஷம், ஆமா பன்னெண்டு வருஷம் ஆட்சி செய்திருக்காரு எம்ஜிஆர். இந்த பன்னெண்டு வருஷத்துல ஒரு முறை மூணு முறை நடந்திருக்கணும் உள்ளாட்சி தேர்தல். ஆனா ஒரே ஒரு தரம் தான் நடத்தினார். அந்த ஒரு முறை நடத்துறதுலயும் ஒட்டு மொத்தமா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிச்சது. எல்லா பஞ்சாயத்து யூனியனு, நகராட்சி, பேரூராட்சி எல்லாமே வந்து திமுக தான் ஜெயிச்சது. அதுக்கப்புறம் அவர் இருக்கிற வரைக்கும் பஞ்சாயத்து தேர்தல் நடத்தல. ஜெயலலிதாவும் பஞ்சாயத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தவே இல்லை. அவங்க இருக்க அவங்க தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு ஆட்சியில இருந்த வரைக்கும் கூட உள்ளாட்சி தேர்தல் நடத்தவே இல்லை. இதெல்லாம் வந்து அரசியல் வரலாறு. இதெல்லாம் தெரியாம எம்ஜிஆர் வந்து தோத்துருவாரா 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 தோக்கடிக்க முடியுமா, வந்து முடியுமா, கலைஞர் வந்து செய்ய முடியுமா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எம்ஜிஆர் மேல நமக்கு எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. எம்ஜிஆர் அடிப்படையா தமிழ்நாட்டுக்கு கட்டமைப்பை ஏற்படுத்தவே இல்லை. பசி பஞ்செல்லாம் மக்களை காவந்து பண்ணா போறோம், நித்திய கண்டனம் போறோம். இன்னைக்கு என்ன வேலை உனக்கு, என்ன சாப்பாடா, ரைட்டு இந்த சாப்பாடு எடுத்துக்க, இன்னைக்கு வேலை என்ன அதை பாரு அப்படின்னு சொன்னார் ஒழிஞ்சு நீண்ட கால திட்டங்கள் கலைஞர் கொண்டு வந்த மாதிரி நீண்ட கால திட்டங்கள், அடிப்படை கட்டமைப்புகள் எதுவுமே வந்து கிடையாது. இருந்தாலும் எம்ஜிஆர் மேல யாரும் குற்றம் குறை குறை வந்து சொல்றது இல்லை. சொல்ற குற்றம் குறை சொல்றதெல்லாம் கலைஞர் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இது அவங்களுடைய ராசி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்களுடைய ராசியா கூட இருக்கலாம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.